Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, சிம்ம ராசிக்காரங்க இதுலயுமே ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பது அதிகமா இருக்கும். என்ன கொஞ்சம் நீதி நேர்மையான குணம் அதிகமா இருக்கும். எப்படி நீதி நேர்மையான குணம் ரொம்ப கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தான். ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் இருக்கும், தைரியமான சிந்தனை இருக்கும், எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த சிம்மம், சிம்மம், சிம்மம். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு எல்லாம் பாருங்க. உங்களுக்கு ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்க வாழ்க்கையில இருக்குது சிம்மத்துக்கு, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கறோம். தயவு செய்து இந்த மந்த்லி பலன் பார்க்கும் பொழுது உங்க ஜாதகத்துல பாருங்க, எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இந்த மாசம் எதுவும் கிரக திசா புத்தி எதுவும் மாறுதான்னு பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இந்த வருஷத்துல இந்த கிரகத்தோடைய விஷயம் வருது, இந்த காரியத்தை பண்ணுங்க, இந்த காரியத்தை பண்ணாதீங்க, இது சம்பந்தமா போங்கன்னா உங்க லக்ன அடிப்படையில வச்சுதான் சொல்ல முடியும். அதான் பிறந்த நேரங்கிறது. சொல்லுவாங்கல்ல, சில பேர் பழமொழி சொல்லுவாங்க, நீ இந்த பையன் பிறந்த நேரம் நல்லா யோகமா இருக்கியா அப்படிம்பாங்கல்ல. அதான் பிறந்த நேரம் தான் ஒரு மனிதனை முடிவு பண்ணும். நீ இதுக்காண்டி தான் பிறந்திருக்க, இந்த கர்மாக்காண்டி பிறந்திருக்கீங்க, இந்த கர்மாவை நீங்க தாண்டி வந்துதான் ஆகணும், எப்படி இந்த கர்மாவை எதிர்க்கணும், என்ன பரிகாரம் பண்ணா சரியாகும், இதை வச்சு சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தசாபதி வச்சுதான் சொல்ல முடியும் நம்ம. அதனாலதான் ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து இருக்கு பாருங்க. இப்ப என்னைக்கு செவ்வாய் பகவான் வந்தாலும் அன்னைக்குல இருந்து உங்களுக்கு யோகம் தாங்க. செவ்வாயும் கேதும் ராசிலே சேர்ந்து இருக்குது. அடுத்து 7ஆம் இடத்துல ராகு பகவான் கும்பத்துல, 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எதுல? மீன ராசியில. அடுத்து 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ரிஷபத்துல, 11ஆம் இடத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க மிதுன ராசியில. 12ஆம் பாவத்துல புதன் பகவான். இதுல என்னன்னா சூரிய பகவான் 12ஆம் பாவத்துக்கு எப்போ வர்றாருன்னா ஜூலை மாசம் கரெக்டா 15ஆம் தேதிக்கு அப்புறம் 12ஆம் பாவத்துக்கு கடக ராசிக்கு வர்றாரு. அவர் நட்பு வீடான சந்திர பகவானுடைய வீட்டுக்கு சூரியன் வர்றாரு. அம்மாவுடைய வீட்டுக்கு அப்பா வர்றாருன்னு எடுத்துக்கணும், இப்படிதான் சொல்லணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் 26ஆம் தேதி 11ஆம் இடத்துல லாபத்துக்கு போறாரு. இப்ப 10ஆம் இடத்துல கேந்திர யோகத்துல இருக்கா, அடுத்து லாபத்துக்கு போறாரு. யாரு? சுக்கிர பகவான். அடுத்து 29ஆம் தேதிக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. யாரு? செவ்வாய் பகவான். இதான் கிரகத்துடைய அமைப்பு. மத்த எல்லா கிரகமும் அதே இடத்துல தான் இருக்கும். பொதுவா பாருங்க, இந்த செவ்வாய் வந்த பிறகுதான் நல்ல நேரமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தைரியமே கிடையாது. எதுலையுமே எல்லா விஷயத்திலையும் தடை, தாமதம், பிரச்சனை இது மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. யாரு? சிம்மம். என்ன காரணம் சொல்லிட்டீங்கன்னா கண்ட சனின்னு சொன்னாங்கல்ல, எப்படி கண்ட சனி உங்களுக்கு ஒரு பலவீனத்தை காட்டி இருக்குது. கண்ட சனி முடிஞ்சு இப்ப என்ன சொல்றாங்க, அஷ்டம சனி நடக்குது, இதுலயுமே கவனமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா 8ஆம் இடத்து சனி, சில பேர் சிம்ம ராசிக்கு சனி பகவான் யோகமா இருந்தா யோகமான பலனை கண்டிப்பா கொடுப்பாருங்க. யாருக்கு யோகம் இல்லையோ சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு எடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது பாத்துக்கோங்க. ஏன்னா சூரிய பகவானை விட சனி பகவானுக்கு பவர் கூட.
ஏன்னா லேட்டா கொடுத்தாலும் லேட்டஸ்டா கொடுப்பாரு. சனி பகவானுடைய ஸ்பெஷலே தான். ஆனா சனி பகவான் ஜாதகத்துல லக்னத்துக்கு நல்லா இருக்கும். நீங்க சனி பகவானுடைய லக்னத்துக்கு நல்லா யோகமா இருந்துட்டாருன்னா கண்டிப்பா யோகமான பலன் பார்க்கலாங்க. யோகம் மட்டும் இல்ல, கண்டிப்பா தடையில பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி இப்ப நடக்குது. 8ஆம் இடத்துல சனி நிற்கிறார். எல்லாரும் இதான் யோசிக்கிறாங்க, 8ஆம் இடத்துல சனி என்ன பண்ணும், நம்ம என்ன செலவு பண்ணலாம், என்ன பண்ணலாம், இப்படி ஒரு குழப்பத்திலையும் இருக்கிற ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது யாருன்னா சிம்மம் தான். கேட்டா சொல்லுவாங்களே, ஆமா எனக்கு குழப்பம் இருக்கு, தந்தையுடைய உடம்புல ஆரோக்கியத்துல செலவு வரும் ஃபர்ஸ்ட், இல்ல உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல தடை வரும், நல்லா பாத்துங்க. கடன் பகை எதிரி பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். ஏதோ லோனோ பணமோ கடன் ஏதாவது கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாது. நீங்க கடன் வாங்குறாப்புல இருக்கும். நீங்க சம்பாதிப்பு வருமானம் தீட்டுவீங்க, டபுளா செலவு இருக்கும். எப்படி டபுளா செலவு இருக்கும்? நீங்க இந்த மாசத்துக்கு ஒரு இவ்வளவு பணம் தான் நமக்கு தேவைப்படுது, இது சம்பாதிக்கணுங்கிற ஒரு குறிக்கோள் வச்சு போவீங்க. ஆனா 2 மடங்கா செலவா காட்டும். மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் தான் காட்டியிருக்கோம். சிம்மராசியை கேட்டா சொல்லுவாங்க, எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, அடுத்து நண்பர்கள் பிரச்சனை, பழக்க வழக்க பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மையை பாக்குறது, எடுத்த காரியம் ஒரு மந்தமா போறது, வேலை உத்தியோகம் சில பேர் கிடைக்காம தள்ளி தள்ளி போறது, இன்னைக்கு நாளைக்கு வரப்போகுது, இன்னைக்கு வேலைக்கு வரப்போகுது, ஆனா வேலை கிடைக்கலன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துக்கு போறது, எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சிம்மத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா இப்படி நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி நடந்த பலன் இப்படி. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை நிறைய பேர் பாருங்க, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். வண்டி வாகன செலவு, ரீசெண்டா வண்டி வாகன செலவு எத்தனை பேர் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் செலவு பண்ணீங்களா? ஒண்ணு இடத்துல, இல்ல வண்டி வாகனத்துல, இல்ல வீட்டுல, இல்ல தாய் தந்தையோட உடம்பு ஆரோக்கியத்துல ஏதாச்சும் ஒரு விஷயம் மெடிசன் எடுத்துருக்கணும் நீங்க, இல்ல ஏதாச்சும் செலவு நீங்க பண்ணிருக்கணும். ஒண்ணு மருத்துவ செலவு பண்ணிருக்கீங்க, இல்ல மெடிசன் ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பண்ணிருப்பீங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகள், திருமணம் பேசிக்கிட்ட போய் நிறைய பேருக்கு தாமதமாயிருக்கும், கண்டிப்பா நின்றுருக்கும். இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு சொல்றாங்க, ஆனா கிட்ட நெருங்கி நம்ம ஸ்பாட்டுக்கு போய் நிற்கும் போது அங்க தாமதமாகுது. இது மாதிரி ஒரு தடைகளும் பார்த்தது யாருன்னா அந்த சிம்மம் தான். நான் சொல்றது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டை வேலை பார்க்கறாங்க, வெளியூர்ல வேலை பார்க்கறாங்க, ஆனா வேலை மாறிக்கிட்டே போறாங்க, ஆனா நிரந்தரமா அமையலை. இது மாதிரி தடையை பார்த்துட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, இந்த மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு சொல்றேன், 11ல சூரியன் 15ஆம் தேதிக்குள்ள என்ன காரியம் இருக்கோ சாதிச்சுக்கோங்க. நான் சொல்றது ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள என்ன நம்ம காரியம் சாதிக்கணும்னு இருக்குதோ அந்த காரியத்தை சாதிச்சுக்குங்க. கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். தோல்விகள் கிடையாதுங்க, வெற்றி பக்காவா இருக்கும், பாத்துக்குங்க. தோல்வியே உங்க வாழ்க்கையில இனிமே இல்லை. நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் வருது. லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க.
வேலையில மாறுனீங்களா மாறலையா? நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக வந்துடும். ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள பாருங்க, வேலை தொழில் மாற்றம் ஒரு மாற்றம் மாறி நீங்க தூரத்துல போகக்கூடிய, வெளிநாட்டை வேலை பார்க்கணும் வேற கண்ட்ரி விட்டு வேற மாறலாம். இல்ல ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சு நான் வேற ப்ராஜெக்ட் மாத்த போறேன், கண்டிப்பா மாத்திக்கலாம். ஒரு இடமாற்றம் ஜூலை மாசம் 15க்குள்ள பண்ணணும். இல்லைன்னா வெளியில போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை சூப்பரா இருக்கும், பாத்துக்கங்க. எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுதான். அது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் தான் சரி, இல்ல தனியார் நிறுவனமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ப்ரொமோஷனுக்காண்டி நீங்க வெயிட் பண்றீங்க, அது உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு தான் இந்த ஜூலை மாசத்துல பாத்துக்கோங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு அது நாலாம் வீட்டுல, அதுவும் சந்திர பகவான் வீட்டுக்கு நட்பு கிரகமான கடகராசிக்கு சூரியன் வர்றாரு. அப்ப ஏதோ ஒரு வேலை இடமாற்றம் நல்ல ஒரு மாற்றமாக வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு, பாத்துக்குங்க. எத்தனை பேர் வீடு கட்டணும், எத்தனை பேர் வீடு வாங்கணும், எத்தனை பேர் இடம் வாங்கணும், எத்தனை பேர் பூமி வாங்கணும், பேசி வச்சிருங்க. ஆவணி மாசம் வீடை கட்ட ஆரம்பிச்சுங்க, முகூர்த்தத்தை போட்டுருங்க. ஜூலை மாசம் 15ஆம் தேதி பேசுங்க. ஒரு விரைய செலவு பண்ணணும், ஒண்ணு இடம் மாறணும், இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் எல்லாமே பேசி வைங்க. கண்டிப்பாக ஆவணி மாசம் வந்த பிறகு இதை பண்ணிக்கங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். பண்ணிதான் ஆகணும், அதுல மாத்தவே முடியாது. சுப செலவு ஏதோ இருக்கு, அது வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு செலவு கண்டிப்பா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. கொஞ்சம் ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கங்க, மற்றபடி எல்லாமே ஓகே. மற்றபடி பார்த்தா நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி வேலை உத்தியோகத்துல நல்லா இருக்கும், தான் ஒரு அனுகூலமா இருக்கும். நிறைய பேருக்கு எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, அது கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும் இல்லை தனியார் பேங்கா இருக்கட்டும், எந்த ஒரு பேங்க்ல கேட்டாலும் சரி, லோன் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கடன் வாங்கி வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி நீங்க பேசணுங்க, அது அமைப்பு இருக்கு, அதனால சொல்றேன். சகோதர சகோதரி உறவு, தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி, எத்தனை பேர் அரசாங்க வேலை, மத்திய அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்க போகுது கன்ஃபார்மா. ஏங்க எடுத்தோன்னே மத்திய அரசாங்கம் போயிட்டீங்க, கண்டிப்பா மத்திய அரசாங்கம் வீடான கடகராசிக்கு சூரியபான் போறாரு. யார் லக்ன சூரியன் இருக்கு நல்லா இருக்காரோ கண்டிப்பா அரசாங்கத்துறை போல மத்திய அரசாங்க வேலையை உங்களுக்கு வரணும், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு, அதை விட்டுற வேண்டாம். யாரு? சிம்ம ராசிக்காரன். கண்டிப்பா அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிரும் பாத்துங்க. லாட்ரி யோகம் மட்டும் எடுக்கிறவங்க சனி பகவான் மட்டும் நல்லா இருந்து பலமாயிட்டாருன்னா, இப்ப 12ஆம் இடத்து சூரியன் வர்றதுனால ஜூலை மாசம் 15ஆம் தேதி அப்புறம் எடுத்தா எது எடுத்தாலும் காசு பணமா கிடைக்கும். அது இல்லைங்க, அது இல்லாம உங்களுக்கு சூரியன் 11 இருக்காரா, ஜூலை மாசம் 15க்குள்ள எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுத்தாலும் கண்டிப்பா அடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட்டு, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுலாம் பாருங்க சூப்பரா இருக்கும். வெற்றியா வருது. தோல்விக்கு நம்ம சொல்ல வரல, வெற்றியா வருது. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது பாத்துங்க. அதுவும் மெயினா சிம்மத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். விளையாட்டுத்துறையா இருக்கட்டும் எல்லாமே சூப்பரா இருக்கும். நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் இதுல பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் எதுனா அதாவது மகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் யாருக்குன்னா மகனத்துல அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமா விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க உங்கள்ட்ட சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் தைரியமா நீங்க இறங்கி அடிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. ஏன்னா ராசிலே கேது இருக்காரா, அதுவும் சூரியோட கால்களை போறாரா, வெளிநாடு வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்புகளில் ஒரு மாற்றம், அரசியல் அரசாங்கம், நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டி வாகனம் பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமைது பார்த்துங்க, நல்லா சூப்பரா இருக்குது. அதுவும் இந்த மகனத்துல பார்த்தீங்கன்னா சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் பண்ணக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ரொம்ப ஜென்டில்மேனா யோசிப்பாங்க எல்லா விஷயத்துலையும். ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய குணம், எந்த வேலையும் பார்த்தா அதை ஒழுக்கமா பார்ப்பாங்க. அவங்க இவங்கள்ட்ட உள்ள குணமே என்ன தெரியுங்களா, சொந்த கால நிக்கணும், யார்ட்டையும் அடிபணிஞ்சக்கூடாது, நீதி நேர்மையோடு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் ரொம்ப இருக்கும். இப்ப பாருங்க கலைத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசியல் அரசாங்க விஷயத்துல நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. கட்டிடத்துறை, வண்டி வாகனம் சார்ந்த பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு நான் வெற்றியை கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு, தன்மானத்தோட இருக்கக்கூடிய பொறுப்பு, தன்மையோட இருக்கக்கூடிய பொறுப்பு, நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கமான ஒரு பொறுப்பு உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். தன் மனசுல என்ன படுதோ நச்சுன்னு பேசக்கூடிய நபரா இருப்பாங்க உத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வருது. ஆனா வெளிநாடு வெளியூர் ஒரு இடமாற்றம், விரைய செலவு, கடுமையான ஒரு செலவை குடும்பத்துல ஒன்று காட்டுது. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகிறது, தொழில ஒரு மாற்றம் ஆகக்கூடிய அப்படின்னா சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா இருக்கும், இனிமே தோல்வி வராது. உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மட்டும் பாருங்க. ஆனா செலவா வருது, கொஞ்சம் ஜாமீன் போறதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. ஏன்னா குடும்பத்துல ரொம்ப செலவை காட்டுது. ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு செலவு, விரைய செலவு, ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க மாத்தணும்னு சொல்லி ஜாதகத்தை காட்டுது. உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உலக ஆளக்கூடிய திறமை வருது. ஆனா சுப செலவா பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வரக்கூடிய ஜூலை மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.